இந்த உடல் எடை அதிகமா இருக்கு, ஏன் குறைஞ்சிருமா, நம்ம பழைய ட்ரெஸ் எல்லாம் போட்டுருவோமான்னு எல்லாருமே ஏங்கிக்கிட்டு இருக்கிறது புரியுது. இதை வந்து உடல் எடையை குறைப்பது மிக எளிது. இதை வந்து எப்படி சரி பண்ணலாம்? உடல் எடை முதல்ல ஏன் போடுது அப்படின்னா, மெட்டபாலிக் ரேட் வந்து குறையும் போது நம்ம உடல் எடை அதிகமா இருக்கு. சும்மா சிம்பிளா சொன்னோம்னா நம்மளோட உடல் ஆக்டிவிட்டியில குறையும் போது உடல் எடை போடுது. அப்போ இதை நம்ம எப்படி கொண்டு வரலாம், உடல் எடையை எப்படி குறைக்கலாம்? சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க, பெரிய அளவுல நீங்க பண்ண வேண்டாம். ஒவ்வொரு சாப்பாட்டுக்கும் முன்னாடி ஒரு நல்ல ஹாட் வாட்டர் குடிச்சிருங்க. டெய்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பா கல்லூரி போன மாணவர்கள் மாணவிகள் கண்டிப்பா ஒரு ஆக்டிவிட்டி டெய்லி பண்ணணும். உடல்ல இருந்து வியர்வை வெளியில வரணும். எதுவுமே பண்ண முடியலன்னாலும் பரவாயில்ல, ஒரு டெய்லி 25 தோப்புக்கரணை மட்டும் போடுங்க. அப்போ ஒவ்வொரு ஜாயிண்ட்டுமே அசைவுற்று அந்த ஒவ்வொரு ஜாயிண்ட்லையும் தேங்கி இருக்கிற அதிகப்படியான கொழுப்பானது வியர்வை மூலமாக வெளியேறும். நிறைய உணவுல காய்கறிகளை நிறைய சேர்த்துக்கோங்க. ஆயில் ஃபுட்டை குறைச்சிருங்க. ஆயிலுக்குள்ள முங்கிட்டு வர்ற, அதாவது ஆயில்ல பொரித்த உணவுகளை குறைச்சிட்டு நீங்க நிறைய காய்கறிகள், கீரைகள், இந்த மாதிரி உணவையும் பழ வகைகளையும் நிறைய எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல உள்ள ஃபைபர், இதுல உள்ள மல்டி விட்டமின்ஸ் உங்களுக்கு வந்து ஏற்கனவே உடம்புல தங்கி இருக்கிற கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றுவதற்கு முக்கிய பங்கு வகிக்கும். இந்த மாதிரி எல்லாம் கடைபிடிச்சீங்கன்னா உடல் எடை கண்டிப்பாக குறையும். இன்னொரு, அதாவது இன்னும் வேறு வழிகள்லையும் உடல் எடையை குறைக்கலாம். வேற மற்றொரு எபிசோட்ல நம்ம பார்க்கலாம்.